Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம காயல்பட்டினம் ஸ்பெஷல் kalari kari செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ kalari கறிக்கு மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், முக்கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், கால் ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதுதான் மசாலா. இந்த kalari கறிக்கு ஒரு எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவும் கிடையாது. இந்த அளவுகள் வந்து மாற்றக்கூடாது. இந்த டேஸ்ட் வரணும்னா இந்த அளவுகள் வந்து கரெக்டாக வந்து இருக்கணும். நீங்கள் வத்தல் தூளை மட்டும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கூட்டியே குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் மற்ற பொருட்கள் எதையுமே வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணாதீங்க, அது அப்படியே வந்து போடணும். மஞ்சத்தூளை நிறைய போட்டால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவரே மஞ்சத்தூள் தான் இருக்கும். ஆனால் மஞ்சத்தூளை வந்து கம்மி பண்ணாதீங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நான் இன்றைக்கி பீஃபில் செய்கிறனால நான் வந்து குக்கர் வந்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து மட்டன் இல்லை சிக்கனில் செய்கிறீங்கன்னா வந்து சட்டிலே வந்து வச்சுக்கலாம். இப்போ குக்கர் வந்து சூடாயிடுச்சு. இது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்க அப்போ டேஸ்ட் வந்து சூப்பராக வந்துருக்கும். ஒரிஜினல் ஸ்டைலில் வந்து கிடைக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ அதே அளவுக்கு ஈக்குவலாக வந்துட்டு நெய் வந்து சேர்த்துப்போம். எண்ணெய் நெய்யும் சேர்த்தாச்சு. நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நெய் சூடாயிடுச்சு. நான் அந்த ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து பாதி அளவுக்கு வெங்காயத்தை தனியாக எடுத்து வந்து வச்சிடலாம். பாதி அளவுக்கு வெங்காயத்தை தனியாக எடுத்து வந்து வச்சுட்டேன். மீதி பாதியை மட்டும் சேர்த்துப்போம். இப்போ வந்து வெங்காயத்தை வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வந்து வதங்கி கலர் வந்து மாறிடக்கூடாது. லைட்டாக கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தால் மட்டும் போதும். இப்போ இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக பட்டை வந்து சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வந்து வதக்கி விட்டுடுவோம். இந்த ரெசிபிக்கு நிறைய மசாலா பொருட்கள் மசாலா தூள்லாம் கிடையாது. குறைவான மசாலா பொருட்கள் தான். டேஸ்ட் மட்டும் சூப்பராக வந்துருக்கும். நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இந்த மாதிரி காம்போடே சேர்த்துக்கோங்க. நம்ம காம்போடு சேர்க்கும் போது kalari கறிக்கு ரொம்ப சூப்பராக நல்ல ஃப்ளேவராக வந்துருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகா நான் முழுசாக சேர்க்குறேன், கீரிலாம் சேர்க்கல. ஒரே ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுப்போம். இந்த அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டாச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். ரெண்டு ஸ்பூன் தயிர் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா புளிப்பில்லாத ஃப்ரெஷ்ஷான தயிரை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி வந்து விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. நம்ம வந்துட்டு பீஃப் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கால் கிலோ அளவுக்கு பீஃபை முள் எலும்போடு வந்து எடுத்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன், சேர்த்துப்போம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் மட்டன் இல்லை சிக்கன் எதுனாலும் செய்யலாம். நான் பீஃபில் செஞ்சுருக்கேன், கொஞ்சம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுன்றனால நான் வந்து குக்கரில் வந்து சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த மசாலாவை வந்துட்டு சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுடுவோம். இந்த ரெசிபிக்கு எண்ணெய் நெய்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நம்ம எப்போமாவது ஒரு தடவை ஆசைக்கு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வந்து வச்சிடும். குக்கருக்கு விசில் போட வேண்டாம். மூடி மட்டும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா தண்ணி நல்லா நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வந்து தண்ணி வந்ததுக்கப்புறம் மீதி நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். தனியாக வதக்கலாம் விட வேண்டாம், தனியாக சேர்த்துப்போம். இன்னொரு கருத்து கொத்து கருவேப்பிலை வந்து எடுத்துருக்கிறேன் காம்போட, அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். இன்னொரு பச்சை மிளகா வந்து எடுத்துருக்கேன் முழுசாவே, இதையும் சேர்த்துப்போம். கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சேர்த்தாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த ரெசிபிக்கு தக்காளி, குழம்பு மசாலா எதுவுமே தேவை கிடையாது. இந்த மாதிரி மட்டும்தான். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் மட்டும் சூப்பராகவே இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. இப்போ வந்து குக்கரை வந்து மூடி ஒரு ஆறு விசில் மட்டும் போட்டு எடுத்துப்போம். இப்போ கறி வந்து வேகிறதுக்குள்ளே நான் வந்து ஒரு ஆறு பாதாமை நான் அந்த மாதிரி தோ ஊற போட்டு தோலை வந்து எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் போல் முந்திரி பருப்பையும் எடுத்து நல்லா ஊற வந்து வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வந்து வச்சுருக்கிறேன். இதை வந்து சேர்த்துப்போம். இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி வந்து எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும், கறி நல்லா வெந்து வந்து வரட்டும். இப்போ ஆறு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் நல்லா தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. நல்ல மணமாக இருக்குது. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ கறி நல்லாவே வந்து வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு வாழைக்காய் இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணி தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கேன், கருத்தராமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதை வந்து சேர்த்துடலாம். நம்ம கலரி கறிக்கு வந்துட்டு வாழைக்காய் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட வாழைக்காய் இல்லைன்னா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வாழைக்காய் சேர்த்துக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். ரெண்டு வாழைக்காய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த முந்திரி பாதாம் பேஸ்ட்டை வந்து கூடவே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்து அதையும் சேர்த்துப்போம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். kalari kari டேஸ்ட்டுக்கு நம்ம ஃபைனலாக சேர்க்கக்கூடிய அந்த முந்திரி பாதாம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, அப்புறம் கலரிக்கறியோட ஃப்ளேவர் வந்து மாறிடும். நான் வந்து காய்க்கிற அளவுக்கான பொருட்கள் தான் எல்லாமே சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ கறி சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலோட அளவுகள் எல்லாத்தையுமே கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் மட்டும் போட்டு எடுத்துப்போம். அதுக்கு மேலே போடாதீங்க, வாழைக்காய் வந்து கழிஞ்சிடும். ஒரே ஒரு விசில் மட்டும் போட்டு எடுத்துப்போம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. ப்ரெஷரும் நல்லா தானே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து செம்ம வாசமாக இருக்குது. இப்போ சுட சுட சர்வ் பண்ணிடுவோம். இப்போ நம்மளுடைய காயல்பட்டினம் ஸ்பெஷல் kalari kari ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் beef recipes நிறைய போட்டிருக்கோம். அதில் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.